வணக்கம். கலைஞர் அவர்களின் 6வது நினைவு நாளை முன்னிட்டு இலக்கிய ஆர்வலர் ஈரோடு எம்.கே. ஜமால் முகமது அவர்கள் சில நினைவலைகளை இப்போது நம்மிடையே பகிர்ந்து கொள்வார்.
தமிழ் வாழ்க, தமிழர்கள் வாழ்க, தமிழ்நாடு வாழ்க, தாய்நாடு வாழ்க, தாரணி வாழ்க, இப்பிரபஞ்சமே வாழ்க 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 என வாழ்த்தி துவங்குகின்றோம். முத்தமிழின் சொத்து, முத்துவேலரின் சத்து, முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களின் 6வது நினைவு நாளில் ஒரு அரிய பதிவை பதிவு செய்வதற்கு வாய்ப்பளித்த ஊடகவியலாளர், தகவல் களஞ்சியம், ஆருயிர் இதய உறவாம் அருமை தம்பி Muduvai Hidayath அவர்களுக்கு முதற்கண் நன்றியையும் நம்முடைய நல்வாழ்த்தினையும் தெரிவித்து, இக்காணொலியை காணும் கேட்கும் அனைவர் மீதும் எல்லாம் வல்ல இறைவனின் பரிபூரண பேரருள் பரிபூரணமாக பொழியட்டும் என்று வாழ்த்தி துவங்குகின்றோம். முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களை பற்றி எத்தனை நாள் சொன்னாலும் அது போதாது. அவருடைய அரசியல், அவருடைய அறிவியல், அவருடைய எழுத்தியல், அவர் இயல், இசை, நாடகம் என்று முத்தமிழிலும் அவர் முதல்வராகவே விளங்கினார். அரசியல் பற்றி ஆயிரக்கணக்கான நாட்கள் பல ஆயிரக்கணக்கானவர்கள் பேசலாம். அவரது அறிவு இயலை தொட்டால் அவரது குறளோவியம், சங்க இலக்கிய விளக்கங்கள், அவருடைய தமிழ் அறிவை பற்றி சொல்லி போற்றி புகழ்வதற்கு வார்த்தைகள் இல்லை. அதற்கு காரணம் அவருடைய அந்த வித்திலேயே அந்த அருளாற்றல் பதிவாகி இருந்ததுதான் காரணம். முத்துவேலர் கருணாநிதி என்று சொல்கின்றார்கள். அந்த முத்துவேலர் யார் என்றால், 1918 வேதாந்த பாஸ்கரன் என்ற ஒரு அரிய மெய்ஞான நூலை எழுதிய முஹம்மது இப்ராஹிம் என்ற குரு கருணையானந்த ஞான பூபதிகள் அவர்களின் நெருக்கமாக இருந்த சீடர். தனது குரு கருணையானந்த ஞான பூபதிகளின் மீது மிக பெரும் மரியாதையும் அதிக பற்றும் அதிக ஈடுபாடும் கொண்ட காரணத்தால் அவர்களது அருட்கடாட்சத்தால் பிறந்த தனது மகனுக்கு கருணையானந்தர் என்ற அந்த பெயரை நினைவு கூறும் வகையில் கருணாநிதி என்று பெயர் வைத்தார் முத்துவேலர். திருவாரூரில் உதித்த 19ஆம் நூற்றாண்டின் இறுதியில் உதித்த மாபெரும் ஞானி குரு கருணையானந்த ஞான பூபதிகள். குரு கருணையானந்த ஞான பூபதிகளின் அந்த அவர் மிகப்பெரிய 19ஆம் நூற்றாண்டில் உதித்த மாபெரும் ஞானி என்று சொன்னோம். சித்தர்கள் ஞானிகள் என்றாலே தன்னை அறிந்தவர்கள். அவர்களது அருட்கடாட்சம் பட்ட காரணத்தாலோ என்னவோ கலைஞர், முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞரை எல்லோரும் நாத்திகவாதி என்றும் கடவுள் மறுப்பாளர் என்றும் கடவுள் கொள்கைகளுக்கு எதிர்ப்பாளர் என்றும் தான் நினைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள் தமிழ் அறிந்தவர் மட்டுமல்ல, தமிழும் அறிந்தவர், தன்னிலை அறிந்தவர். அதற்கு காரணம் பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியார் அவர்கள் பரஞ்சோதி மகானவரிடம் ஞான உபதேசம் பெற்றவர்கள். இது வெளியே அதிகம் யாருக்கும் தெரியாது. பரஞ்சோதி மகான் அவர்களிடம் தத்துவ தவஞானி ஞானவள்ளல் பரஞ்சோதி மகான் அவர்களிடம் ஞான உபதேசம் என்றன குண்டலினி தீட்சையை பெற்ற காரணத்தால்தான் கடவுள் கொள்கையில் பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியார் அவர்கள் அவ்வளவு உறுதியாக நிற்க முடிந்தது. பெரியார் வழியில் வந்த சீடர்களான அறிஞர் அண்ணா, டாக்டர் கலைஞர், நாவலர் நெடுஞ்செழியன், அன்றைய தமிழகத்தின் மிக பெரும் ஆளுமைகளாயிருந்த மந்திரிகளில் முக்கியமானவர்கள் அனைவருமே பரஞ்சோதி மகானின் அந்த குண்டலினி உபதேசம் பெற்றவர்கள்தான். ஆனால் அவர்களின் குறிக்கோள் சமுதாயத்தை சீர்திருத்துவது, சமுதாயத்தில் புரையோடி போயிருக்கின்ற மூட பழக்க வழக்கங்களை அழிப்பது, ஒழிப்பது, பகுத்தறிவை சமுதாயத்திற்கு கொடுப்பது என்ற காரணத்தால் அவர்கள் தன்னை வெளிப்படுத்திக் கொள்ளவில்லை. டாக்டர் கலைஞர் அவர்கள் பரஞ்சோதி மகானின் அந்த தீட்சை பெற்றதனால் விடியற்காலம் 3 மணியிலிருந்து 4 மணி வரை தவத்தை மேற்கொள்ளும் தவசீலராக, தவ சிரேஷ்டாக இருந்தவர். அவருடைய வாழ்நாளின் இறுதி வரை பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியார் எப்படி 95 ஆண்டுகளை பூர்த்தி செய்தாரோ அதேபோல் அவர் வழியில் வந்த சீடர் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களும் 95 வயதை பூர்த்தி செய்தவர்கள். அதற்கு காரணம் எத்தனையோ இடர்பாடுகள், எத்தனை வெற்றிகள், எத்தனை தோல்விகள், எத்தனை துயரங்கள் வந்தாலும், அதாவது ஸ்திரமாக என்று சொல்வார்கள், திடமாக முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள் இருந்ததற்கு காரணம் அவர்களின் அந்த தவ பயிற்சி தான். அவர்கள் ஒரு நாளும் தவத்தை விட்டதில்லை.
இதில் என்ன ஒரு ஆச்சரியம் என்றால், மற்றவர்கள் எல்லாம் தான் பெரிய தவயோகி என்று வெளியில் காட்டிக் கொள்வார்கள், தனக்கு ஒரு விளம்பரத்தையும் அதனால் தேடிக்கொள்வார்கள். ஆனால் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள் அந்த வகையில் தன்னை மறைத்துக் கொண்டவர்கள். ஏனென்றால் தன்னுடைய நோக்கத்திற்கும் லட்சியத்திற்கும் குறிக்கோளிற்கும் அது தடையாகிவிடக் கூடாது என்ற காரணத்தால் தன்னை மறைத்துக் கொண்டார்கள், பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியாரை போலவே. அப்படிப்பட்ட தவசீலரான டாக்டர் கலைஞர் அவர்கள் தவநிலையில் மேல்நிலையில் தன்னை அறிந்த நிலையில் வாழ்ந்த ஒரு மெய்ஞானி ஆவார்கள். தன்னை அறிய தனக்கொரு கேடில்லை, தன்னை அறியாமல் தானே கெடுகின்றான், தன்னை அறியும் அறிவை அறிந்தவின் தன்னை அர்ச்சிக்க தான் இருந்தானே என்பர் திருமூலர். அப்படி தன்னை அறிவும் மெய்ஞான அறிவை பெற்ற டாக்டர் கலைஞர் அவர்கள் இந்த தமிழனுக்காகவும் தமிழரின் தன்மானத்துக்காகவும் தமிழ் இனத்திற்காகவும் தன் வாழ்நாளின் இறுதி வரை பேசியும் எழுதியும் வழிநடத்தியும் அரசாட்சி புரிந்தும் அவர்கள் இந்த தமிழ் மண்ணை மேன்மைக்கு கொண்டுவதற்கு முன்னேற்றுவதற்கு இறுதி மூச்சு வரை பாடுபட்டவர்கள். இந்த தமிழினத்தின் மிக பெரும் மூடக்கொள்கைகளான இருந்த அந்த அனைத்தையும் தூக்கி எறிந்து பகுத்தறிவை வளர்க்க பாடுபட்டதின் காரணத்தால் தான் அந்த புதிய சிந்தனையில் தந்தை பெரியாரின் வழியில் கலைஞர் அவர்கள் தாம் ஆட்சி பொறுப்பேற்றவருக்கு அதற்கு பிறகு பெண்களுக்கு சொத்துரிமையை சட்டத்தின் மூலம் அரசிதழின் மூலம் ஆணையாக தந்தவர்கள். 1448 ஆண்டுகளுக்கு முன்பே அரபகத்தில் அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பெண்களுக்கு சொத்துரிமை தந்து விட்டார்கள். ஆனால் டாக்டர் கலைஞர் அவர்கள் வந்த பிறகுதான் தமிழ்நாட்டில் அது சட்டமாகியது. அப்படிப்பட்ட ஒரு மாபெரும் சீர்திருத்தை, சாதாரண விஷயம் அல்ல, இந்த மண்ணுக்கு தந்தவர் டாக்டர் கலைஞர் அவர்கள். கலைஞர் அவர்கள் ஆன்மீகத்தின் உச்சம் என்று சொன்னோம். ஏனென்றால் அறிவு தெளிவின் உயரம்தான் ஆன்மீகத்தின் உச்சம். அதனால் தன்னளவில் அறிந்து, தன்னளவில் தெளிந்து, தன்னளவில் தேர்ந்து, தன்னுள் உணர்ந்து ஒரு மெய்ஞானியாக திகழ்ந்தவர் தன்னை அரசியல் தலைவராக வெளிக்காட்டி கொண்டு அதே சமயத்தில் தன் இன முன்னேற்றத்துக்காகவே இறுதி வரை பாடுபட்டவர் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள். முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களுக்கு தமிழின் மீது உள்ள பற்றை யாரும் சொல்லித் தெரிய வேண்டியதில்லை. 1989 புதுக்கோட்டை இடைத்தேர்தல் வருகிறது. அந்த தேர்தலின் போது அங்கு நடைபெற்ற தேர்தல் பொதுக்கூட்டத்தில் டாக்டர் கலைஞர் அவர்கள் உரையில், அப்பொழுது இலங்கை மிகப்பெரிய அழிவை சந்து கொண்டிருந்த நேரம். அந்த நேரத்தில் இலங்கையின் அழிவு என்பது நாம் தவிர்க்க முடியாதது, காரணம் இது என்னுடைய தமிழ் புலவனின் அறம் என்று டாக்டர் கலைஞர் அவர்கள் தெரிவித்தார்கள். எல்லோரும் ஆச்சரியப்பட்டனர். அப்பொழுதுதான் அதற்கு அவர்கள் விளக்கம் சொல்கின்றார்கள். சேதுபதி மன்னரும் சேது கவி ஜவாது புலவர் அவர்களும் ஒரு முறை உரையாடி கொண்டிருந்த போது, என்னிடம் அழியாத கோடியாகிய தனுஷ் கோடி இருக்கும் வரை எனக்கு எந்த கவலையும் இல்லை, நமது நாட்டிற்கு மிகப்பெரிய பாதுகாப்பு அரணாக அது இருக்கின்றது என்று சேதுபதி மன்னர் சேதுகவி ஜவாது புலவர் அவர்களிடம் தெரிவிக்கின்றார்கள். அப்பொழுது உடனே ஜவாது புலவர் அவர்கள் அழியாத கோடியும் ஓர் நாள் அழியும் என்று உரைத்தனர். இந்த தகவலை புதுக்கோட்டை இடைத்தேர்தலின் போது தெரிவித்த முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள், இந்த அழிவு ஏன் தவிர்க்க முடியாது என்றால் அதில் தமிழ் புலவனுடைய அறம் என்று சொன்னார்கள். அப்பொழுது தமிழின் மீது கலைஞருக்கு எவ்வளவு அணுக்கள் தோறும் ஆழ்ந்த பற்று இருந்தது என்பது இந்த ஒரு நிகழ்வின் மூலம் நமக்கு தெரிகின்றது. தன்னை அறிந்த நிலையில், அவர்கள் தன்னை உணர்ந்த நிலையில் தமிழ் இனமும் தமிழ்நாடும் தமிழகமும் இந்த உலகம் முழுவதும் இருக்க தமிழர்களும் வாழ்வாங்கு வாழ உன்னத உயர்வு பெற அரசியல், பொருளாதாரம், கல்வி, அறிவியல் அனைத்திலும் மேலோங்க தன்னை வாழ்நாள் முழுவதும் அர்ப்பணித்துக் கொண்டவர் டாக்டர் கலைஞர் என்பதை இந்த ஒரு பதிவின் மூலம் நாம் தெரிவிப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றோம். கலைஞர் நாத்திகவாதி அல்ல, அவர் முழுமையான ஒரு ஆன்மீகத்தின் உச்ச நிலையை தொட்டு தன்னை அறிந்த மெய்ஞானி என்பதையும் இந்த ஒரு பதிவின் மூலம் நாம் தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். இத்தகு பதிவிற்கு அரிய வாய்ப்பளித்த ஆருயிர் இதயவரமாம் அருமை நண்பர் Muduvai Hidayath அவர்களுக்கு நன்றியை தெரிவித்து, கலைஞரின் வழியில் முத்தமிழின் சத்தாக, முத்துவேல் கருணாநிதியின் வித்தாக, முத்தமிழின் சொத்தாக இன்று நம் மண்ணை ஆளும், தமிழகத்தை ஆளும் டாக்டர் கலைஞர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு நான் நல்வாழ்த்து கூறி, அவர்களின் தலைமையில் இந்த தமிழகம் மேலும் மேலும் உயரட்டும் என்று வாழ்த்து கூறி வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி நிறைவு செய்கின்றோம். நன்றி, சந்தோஷம்.
மிக்க நன்றி. கலைஞர் ஒரு ஆன்மீகவாதி என்பதை விளக்கும் வகையில் தங்களது உரை அமைந்திருந்தது. மீண்டும் ஒரு நிகழ்வை சந்திப்போம். மிக்க நன்றி.